Higher Education Today நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் போலீஸ் விசாரணையில் உயிரிழந்த கோவில் காவலாளி அஜித்குமார் மீது நகை திருட்டு புகார் அளித்த பேராசிரியை nikita குறித்து பல்வேறு விஷயங்கள் வெளியே வந்த வண்ணம் உள்ளது. அவர் மருத்துவர் என்று கூறிய நிலையில் ஒரு சில நாட்களாக அவர் பிஹெச்டி முடித்த கல்லூரி ஆசிரியர் மற்றும் வேலை வாங்கி தருவதாக பண மோசடியில் ஈடுபட்ட டுபாகூர் ஆசிரியர் என்றும் யூடியூப் சேனல்ஸில் எல்லாரும் பேசி வராங்க. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
முதல்ல அஜித்குமார் அவர்களை துன்புறுத்தியதை கண்டனம் தெரிவித்துக் கொள்கின்றோம். advocatehenry அவர்கள் சொன்னது மாதிரி துன்புறுத்தியதை பற்றி யாரும் சரியாக பேசலை. யூடியூப் சேனல்ஸில் இருக்கட்டும், வெளியிலையாக இருக்கட்டும். மற்ற விஷயங்களும் நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. ஆரம்ப காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லோரும் நிறையா யூடியூப் சேனல்ஸ் அதை பற்றி பேசினாங்க. இப்போது இதை பற்றி ம அந்த கொலையை பற்றியோ மற்ற விஷயங்களை பற்றியோ nakeeranprakash அவர்களும் அப்புறம் tribeskarikalan அவர்களும் நிறையா பேசிட்டாங்க. அடுத்தது இந்த societysaraku அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் தான் நிகிதாவை பற்றி முழு விவரம் வெளியில் எடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கி சமூக வலைத்தளங்கள் எவ்வளவு எஃபெக்டிவாக இருக்கிறது அப்படின்றது ஆசிரியர்களுக்கு தெரியாது. அது ஆசிரியர்களாக ஆக்கப்பட்ட அயோக்கியர்களுக்கு தெரியாது. இப்போது ஒரு சில பேர் அதை வெளியில் எடுத்து போடும்போது பார்த்திங்கன்னா அது பெரிய அளவில் ட்ரெண்டிங் ஆகுதுன்னு சொல்லலாம். பெரிய அளவில் இப்போ நிகிதாவை பற்றி வெளியில் பேசுகிறாங்க. இப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வளர்கிறது அப்படின்றது இந்த மாதிரி அயோக்கியர்களுக்கு தெரியாது, அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு. இப்போ இந்த நிகிதான்றவங்க மருத்துவர்னு முதல்ல சொல்லிட்டு வந்த நிலையில் இந்த societysaraku தான் அவர் ஒரு பேராசிரியை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் அவர் வந்து ஒரு டுபாகூர் பிஹெச்டி அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இந்த பிஹெச்டின்றது டுபாகூர் தான், அதனால தான் இங்கே டுபாகூர் பிஹெச்டின்றதே சொல்கிறேன். யூனிவர்சிட்டிஸ் வந்து பணம் வாங்கிக்கிட்டோ அல்லது வேறு புரோக்கர் மூலியமாகவோ கொடுக்குது. இங்கே புரோக்கர் வேலை முழுக்க பிஹெச்டிலேருந்து ஆரம்பிக்குது. அதான் நான் டுபாகூர் பிஹெச்டின்றதை இங்கே நிறைய முறை பதிவு செய்கிறேன். டுபாகூர் ஆசிரியர்கள்ன்றது கூட பின்னாடி, முதல்ல என்ட்ரி லெவலே இதுதான். பிஹெச்டியில் தான் இங்கே பெரிய நெட்வொர்க் இயங்கிட்டு இருக்குது. ஆசிரியர் பணியெல்லாம் அப்படி தான் பெரிய நெட்வொர்க் இயங்கிட்டு இருக்குது. இதெல்லாம் பெரிய விஷயம். இதெல்லாம் இங்கேருந்து ஆரம்பிக்குது. அப்போ இந்த அம்மா மட்டும் டுபாகூர் பிஹெச்டி தான் வாங்கியிருக்க முடியும்னு நான் நம்ப சொல்கிறேன். இதில் அதில் வேறு அந்த டுபாகூர் வேலைலாம் அந்த அம்மா பண்ணியிருக்கோம். அடுத்தது இது நிறைய பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவும் பணம் கொடுத்து வந்திருக்கிறது தான் வாய்ப்பு இருக்குது. சரி, பேரலல் எக்கானமி, பிளாக் எக்கானமி மாதிரி அங்கே இல்லீகல் இல்லீகலாக ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு பொருளாதாரம். அதே மாதிரி இங்கே பேரலல் சொசைட்டின்ற மாதிரி ஒரு ஒரு பக்கம் இல்லீகலாகவே, அதாவது ஆசிரியர்களாக அயோக்கியர்களாக கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. ஒரு பக்கம் நேர்மையான ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, ஒரு ஒரு சதவீதம் இருப்பாங்க. இந்த மாதிரி nikita, அப்புறம் அந்த நிர்மலா, இவர்கள் தான் இங்கே ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கிறாங்க.
இவ் இவங்களாம் வந்து அன்சிவிலைஸ்டு சொசைட்டிலேருந்து வரக்கூடியவர்கள். இப்போ இங்கே நிறைய பணி வாங்கக்கூடியவர்கள், பணம் கொடுத்து வாங்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா, அல்லது செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜஸாக கூட இருக்கட்டும், நான் சொல்கிறது ஆசிரியர்கள் மொத்தத்தில் சொல்கிறேன், ஆசிரியர் பணிக்கு வரக்கூடியவர்கள் இல்லிட்ரேட்ஸாக நிறைய பேர் வராங்க. இல்லிட்ரேட்ஸ்னால் எப்படி சொல்கிறேன்னா படிக்க தெரியாதவர்கள் நான் சொல்கிறேன். முழுக்க முழுக்க படிக்க தெரியாதவர்கள், அன்சிவிலைஸ்டு பீப்புள் தான் இங்கே வராங்க நிறைய பேர். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது சதவீதத்தினர் இருக்கிறாங்க. அதாவது nikita மாதிரி நிர்மலா மாதிரி ஆட்கள் தான் இங்கே ஆதிக்கம் செலுத்துகிறாங்கன்றதை சொல்கிறோம். தாய்மை உள்ளம் கொண்டவர்கள் இங்கே அதிகமாக கிடையாது, வர முடியாது, அவர்களோட ஆதிக்கம் இங்கே கிடையாது. இருக்கிறாங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, ஆசிரியர்களோட ஆதிக்கம் இங்கே கிடையாது. உயர்கல்வியிலையோ பள்ளி கல்வியிலையோ முழுக்க முழுக்க நிக்கிதாக்கள் நிர்மலாக்கள் தான் இங்கே இருக்கிறாங்க.
சார், இப்போ அன்சிவிலைஸ்டுன்னு சொல்லும்போது இந்த செய்தி ஞாபகம் வருது.
அது
சமீப காலமாக ஆசிரியர்கள் பற்றி தொடர்ந்து எதிர்மறையான செய்திகளே வந்துட்டு இருக்கு. என்ன காரணம் அதுக்கு?
இப்போது இதுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க காரணம்னு பார்த்தீங்கன்னா அவர் ஆசிரியை, அந்த ஆசிரியையும் டுபாகூர் ஆசிரியை, டுபாகூர் படிப்பு, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இனிமேல் வருங்காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா வரும். சொசைட்டியில் பிரச்சனைகள் வந்து இவங்களால தான் வரப்போகுது. அதாவது இல்லிட்ரேட்ஸ், அன்சிவிலைஸ்டு பீப்புள், இவர்கள்லாம் டுபாகூர் ஆசிரியர்கள், ஆசிரியர்களாக ஆக்கப்பட்ட அயோக்கியர்கள் இங்கே அதிக அளவில் இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய நெட்வொர்க், இது பெரிய நெட்வொர்க். இது பிஹெச்டிக்கு ஆள் சேர்க்கிறதோ அல்லது அந்த பேனலுக்கு இல்லை பப்ளிகேஷனுக்கு, இந்த பப்ளிகேஷனுக்கு வாங்கி தரதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இவங்கள மாதிரியே இருப்பாங்க. யார் அந்த nikita மாதிரியே இருப்பாங்க நிறைய பேர். இவங்கெல்லாம் பப்ளிகேஷன் நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு காசு ஏகப்பட்ட காசு வாங்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் டுபாகூர் பப்ளிகேஷன்ஸ். டுபாகூர் பப்ளிகேஷன்ஸ் நான் அப்ரூவ் பண்ணுறேன், இல்லை அவங்க ஒரிஜினல்ன்றதை அவங்க ப்ரூவ் பண்ணட்டும். இதுக்கு நிறைய எவிடன்சஸ் அங்கே யூனிவர்சிட்டிஸில் இருக்குது. நானும் கொடுத்துருக்குறேன், புகாரும் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி இவர்கள் தான் இங்கே ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ இது பேரல் எக்கானமி நடந்துட்டு தான் இருக்குது. அது பிளாக் எக்கானமி மாதிரி இது போயிட்டு தான் இருக்குது. இவங்களோட ஆதிக்கம் தான் இங்கே இருக்குது. அவங்க தான் அதிகாரிகளாக வராங்க.
சார், இந்த நிகிதான்ற பெண் மேல ஏற்கனவே பண மோசடி வழக்குல ஈடுபட்டதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இவர் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட தொண்ணூற்றொம்பது சதவீதத்தினர் பணம் மோசடியில் ஈடுபடுறாங்க. அவர் மேலே வழக்கு இல்லை, யார் மேலே வழக்கு இருக்குன்னு நம்ம பார்க்க முடியாது இல்லைங்களா? இவர் மேலே வழக்கு இருக்குன்னு சொல்கிறீங்க. அப்போது இந்த மாதிரி ஆட்களை தான் இங்கே இருக்கிறாங்கன்றது தான் சொல்கிறோம். பணம் வாங்கிக்கிட்டு வேலை கொடுக்கறது, இப்போ இவங்க பணம் வாங்கிட்டு வேலை கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. பணம் வாங்கினா வேலை வாங்கி கொடுக்குறாங்க சில பேர். சில பேர் அப்படி வந்தவங்க முக்கால்வாசி பணம் வாங்கி பணம் கொடுத்து வந்தவர்கள் தான் முக்கால்வாசியில் நைன்டி நைன் பர்சன்ட்டு. அப்போது அப்படி கொடுத்தா தான் வேலை கிடைக்க போகுது. கொடுக்காதவர்களுக்கு வேலை கிடையாது. நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு வேலை கிடையாது. படித்தவர்களுக்கு வேலை கிடையாது. இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் இன்வால்வ் ஆகாத இருக்கிறவங்களுக்கு வேலை கிடையாது. லிட்ரேட்ஸுக்கு வேலை கிடையாது.
அப்போ இந்த மாதிரி வரவங்கள தான் வேலை, இந்த மாதிரி வரவங்கள தான் வளர்த்து விடுவாங்க. இவங்க கீழே இவர்களுடைய மாணவர்களை வளர்த்து விடுறாங்க. nepotism அதிகமாக இருக்குது, nepotism அதிகமாக இருக்குது. சாதிய ரீதியாக வாங்கி பணம் வாங்கிட்டு போடுறது ஏகப்பட்டது இருக்குது.
சார், சமீபத்தில் கூட ஸ்கூல் டீச்சர்ஸ் டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங்லேயும் பணம் பெரும் அளவில் விளையாடுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது.
ஒருத்தர் பேட்டி கொடுத்ததையும் பார்த்தோம், யூடியூப்பில் கூட வந்திருக்குன்னு நினைக்கிறேன், இல்லை நியூ நியூஸ் சேனலில் பார்த்தோமா தெரியல. அவருடைய குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சங்க நிர்வாகிகள் பணம் வாங்கிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கானுங்க அப்படின்றது. ஏன்னா அது அவங்களோட வேலை, புரோக்கர் வேலை செய்கிறது அவங்களோட வேலை. இங்கேயும் பார்த்தீங்கன்னா சங்க நிர்வாகிகள்னு சொல்லிட்டு அயோக்கியர்கள் நிறைய பேர் நிறைய பணம் வாங்கிட்டு இருக்கானுங்க. அவங்களோட வேலை அதுதான், புரோக்கர்கள். அவங்களுக்கு பின்னாடி தான் மொத்த இந்த அயோக்கியர்கள் நிற்கிறாங்க. தொண்ணூத்தொம்பது சதவீதம் அயோக்கியர்கள் தான் இருக்கிறாங்க நான் சொல்கிறேன். அப்போது அவங்க பின்னாடி அயோக்கியர்கள் தான் இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து இங்கே ரொம்ப சாதாரணமாக இருக்கக்கூடிய விஷயம், ரொம்ப சாதாரணமாக இருக்கக்கூடிய விஷயம் இது. படித்தவர்கள் தான் இதை வந்து ஏதோ புதுசாக பார்க்குறாங்க. இல்லிட்ரேட்ஸுக்கு வந்து இது எல்லாமே ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம், நடைமுறையில் உள்ளதான் அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க.
சார், இப்போ இந்த மாதிரியான போலி ஆசிரியர்களை ஒழிக்கவே முடியாதா?
அயோக்கியர்களை ஒழிக்கவே முடியாது.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.